இப்போ இஸ்ரேல் புத்திரர்களை எகிப்திலேருந்து கொண்டாந்து வானாந்தரத்துக்கு வச்சார். இவங்க என்ன சொன்னாங்க, சீனாய் மலை கிட்ட வைக்கும்போது அங்கேருந்து கத்துறாங்க, நாங்கள் எகிப்துக்கு போகணுன்னு, வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், இந்த காய் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடி. Then complaining, it's a complaint. அதுக்கப்புறம் அங்கேருந்து சீனாய் மலையிலேருந்து சுத்த விடுறாரு. அது என்ன 14வது இடத்துல போட்டிருக்கோம், போய் உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. அது ஒரு கம்ப்ளைண்ட் வருது. ஐயோ இவ்வளோ பெருசாக இருக்கிறாங்கடா, அவங்க எங்களுடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம்னு சொன்னாங்க. சொன்ன உடனே ஆண்டவர் என்ன சொன்னார், அது சொன்னதுனால ரொம்ப பயங்கரமாக முரட்டாட்டம் பண்ணாங்க. 14 உன் பிள்ளைங்க அத்தனை பேர் போவாங்க, நீ போக மாட்டேன்ற. Never complaint. நாம் எல்லாரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். நீங்களும் தான் அவங்கவுங்க புதிய உடன்படிக்கைப்படி கொஞ்ச நேரம் போய் ஆண்டவர்கிட்ட உட்காந்து நான் என்னென்ன விஷயத்தில் தவறுறேன் அப்படின்னு நீங்கள் தான் செல்ஃப் இது பண்ணணும். இன்னொரு ஆள் வந்து உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணாது, பண்ணால் பிடிக்காது. அப்போ நம்ம சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.